இந்த அசில் கிராஸ் நாட்டு கோழி பார்த்திங்கன்னா இந்த பண்ணைக்கழியும் வளர்த்தலாம் வெளியிலையும் வளர்த்துலாங்க ஆனால் நம்ம கிட்ட இருக்கக்கோலி எல்லாமே முட்டி வச்சு அதையும் உட்காருங்க நம்ம இந்த நாட்டுக்கோழி மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நூற்றும் நூற்றி ஐம்பது முட்டை வைக்கங்க பார்த்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரைக்கும் வரங்க ஃபீமேலுக்கு டூ பாயிண்ட் டூ அந்த ரேஞ்சுக்கு ஃபீமேஸ் வந்துட்டு இருக்காங்க நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கோழி கொடுக்க முடியுங்க எப்படி தான் சொந்தமாக தாய் கோழி வச்சிருக்கேங்க முட்டை அதில் உற்பத்தி பண்ணுறோம் ஒரு நாள் குஞ்சாவை நாமளே உற்பத்தி பண்ணுறோம் ஒரு மாதம் குஞ்சாவை நாமளே வளர்க்குறோம் சொந்த பண்ணியில் சொந்த இடத்துல வளர்க்கறதுனால நம்மளால் வருஷம் முழுசாக ஒரே ரேட்டு கொடுக்க முடியுங்க அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோழி வாங்குறவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகணுன்னா அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அதுக்கான கோழியை அனைவருக்கும் வணக்கம் நம்ம இப்போ எங்கே இருக்கேன்னா தருமபுரி மாவட்டத்தில் எர்பேன்ற வில்லேஜில் ஆர்பிக் போல்ட்ரி ஃபார்ம் அண்ட் ட்ரேடர்ஸில் இருக்கும் என் பேர் அருள் நம்ம இப்போ எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட அனைத்து வகை கோழி ரகங்களும் இருக்குது அதில் எஸ்பெஷலாக இப்போ எப்படின்னா சொல்ல போகிறோன்னா நாட்டிக்கோழி இருக்குது சோனிக்கோழி இருக்குது கிரி கோழி இருக்குது கிரிராஜா இருக்குது கிராமம் பிரியா இருக்கு வான் கோழி இருக்குது வாத்து இருக்குது எல்லா ரக கோழி இருக்குதுங்க அது உங்களுக்கு எந்த கோழி வாங்கினா இருக்கும் எந்த கோழி உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம் எஸ்பெஷலி அசில் கிராஸ் பெருவுட நாட்டுக்கோழி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அதை பற்றி உங்களுக்கு முழு வீடியோ முழு விவரத்தை வந்து இந்த வீடியோவில் டைரெக்டாக ஃபார்ம்ல போய் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க இப்போ நம்மக்கிட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபீமேல் ஃபீமேல் இருக்குன்னா கோழி இருக்குது ப்ளஸ் அதுக்கான மேல் சேவல் இருக்குதுங்க நம்மக்கிட்ட தரம் ஃப்ளோரில் தான் அப்படின்னும் போது நம்மளுக்கு அது மேட்டிங்கும் நல்லா நல்லாயிருக்கும் அதே மாதிரி முட்டையோட தரமும் நல்லாயிருக்கும் அப்படி தரம் நல்லா போது நம்ம அதுலேருந்து வர குஞ்சு தரமாக இருக்குங்க அதே மாதிரி கோழி பண்ண புதுசாக தொடங்குன்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கான செலவு குறைக்கணுங்க எந்த விதத்தில் பண்ணைக்கான செலவு குறைக்கணுமோ அந்த விதத்தில் தான் நம்ம லாபம் கட்ட முடியும் இப்போ பண்ணைக்கு ஒரு நூறு அடி பண்ணை முப்பது அடி அகலத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டா நம்ம அதுக்கு மேலே கோழிக்கு ஒரு அஞ்சு லட்சம் முதல் பண்ணும்போது பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ண மட்டும் ஆயிடுதுங்க அதனால நம்ம லாபம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாதுங்க அதனால பண்ணைக்கான செலவு ஒரு ரெண்டு லட்சத்தில் செலவு பண்ணிவிட்டு நம்ம அதை கோழிக்கான மூலத்தனமாக யூஸ் பண்ணும்போது அதுக்கான லாபத்தை எடுக்கலாங்க இப்போ பண்ணைக்கான செலவுன்னும் போது மெட்டீரியலுங்க மெட்டீரியலோட திக்னஸ் குவாலிட்டியை பொறுத்து தாங்க இப்போ நம்ம ஓலைக்கொட்டை நம்ம ஓலைக்கொட்டை யூஸ் பண்ணும்போது அதுக்கான செலவு பாதிக்கல மூணில் ஒரு பங்கு ரெண்டு பங்கு குறைச்சிடலாங்க இப்போ கூலிங் சீட்டு போடும் போது அதிகமாகும் சிமெண்ட் சீட்டு போடும் போது அதில் பாதி குறைஞ்சிடும் இப்போ அதே நம்ம ஓலை சீட்டை ஓலையாக போடும்போது இன்னும் பாதி அதே மாதிரி இரும்பு போகிறது மரம் தென்னை மரம் பண்ணம் கை இருக்குங்க அதே நம்ம யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு இன்னும் செலவு குறையுங்க கூலிங்காகவும் இருக்கும் கோழியோடைய டெம்பரேச்சர் அதுக்குள்ளே கோழி நல்லா வளர்ச்சிக்கு நல்லா இருக்குங்க அது அதே மாதிரி தரையில் நம்ம சிமெண்ட் தரை போடாமல் மண் தர போட்டு அதுக்கு மேலே தேங்காய் நார் கடலை போட்டு இதை போட்டாவே கோழி இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்குங்க இந்த அசில் கிராஸ் நாட்டு கோழி பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை கூலியும் வளர்த்தலாம் வெளியிலையும் வளர்த்துலாங்க இப்போ ரெண்டு இடத்துல விடும்போது கொத்திக்காதுங்க நம்ம அதாவது பண்ணைக்குள் வளர்த்தும் போது நம்ம ஃபீடு கம்பெனி ஃபீடு மட்டும் போடுவோம் அப்படின்னும் போது அதுக்கான கறி கொஞ்சம் சாப்பிட்டு வரது அது இன்னும் வெளியில் விட்டு வளர்த்தும் போது பூச்சி புழு கம்பு கண் அதாவது இயற்கை வகை இயற்கை வகை தானியங்களை சாப்பிடும்போது கோழி தெளிவாக கறியும் நல்லா இருக்குங்க இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே வச்சுருக்கோம் இது எதுக்காக பண்ணைக்குள்ளே வச்சுருக்கோன்னா இப்போ முட்டைகிற டைமில் வந்து பண்ணக்குள்ள ஒரே இடத்துல முட்டை வைக்கங்க அதே ஈவினிங் டைமில் பார்த்தா வெளிமேச்சல் விட்டுருவோம் அப்படின்னும் போது நம்ம வெளியில் வளர்க்குற வளர்க்குறவங்களுக்கு இது நல்லதாக இருக்கும் உள்ளே வளர்க்குறதுக்கு இது ஒரு ஏற்று ஒரு கோழியாக இருக்குங்க இப்போ இப்போ கருங்கோழி கினி வாத்து இப்ப அசில் சோனாலி இந்த ரகத்துல இந்த ரகத்தை சொல்ல சொல்லுவாருன்னா இப்ப நாட்டு கோழி நம்ம எல்லா கடலையும் நம்ம ஈஸியா சேல் பண்ண முடியும் அதே கருங்கோழி பார்த்தோம்னா நாட்டுக்கோழி நூறு கோழி எடுக்கிறது ரெண்டு தான் எடுப்பாங்க அதே மாதிரி வான்கோழி கிறிஸ்மஸுக்கு முஸ்லீம் இந்த ரெண்டில் தான் எடுப்பாங்க அதே மாதிரி வாத்து நம்ம அதுவும் இயர் இயரண்டுக்கு தான் எடுப்பாங்க ரொம்ப ரேருங்க அதே மாதிரி இப்போ சோனாலின்னு எடுத்துக்கணிங்கன்னா சோனாலி என்ன பண்ணுவாங்க முட்டைக்கு முட்டைக்குன்னு எல்லாமே சேல் பண்ணுவாங்க அந்த முட்டையை வாங்குறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க அதனால் நாட்டுக்கோழி என்னும்போது நீங்கள் முட்டை வைச்சாலும் பரவாயில்லைங்க கறிக்கு வளர்த்துறாலும் பரவாயில்ல முட்டை வச்சு கழுசி நீங்கள் ஈஸியாக கட்டியில் சேல் பண்ண முடியுங்க அந்த விதத்தில் இது எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு நஷ்டம் இல்லைன்றதை நான் உங்களுக்கு சொல்ல வரேங்க இப்போ தாய் தாய்கோழி பார்த்திங்கன்னா எல்லா கொளியுமே நீங்களே பார்த்தாவே தெரியுங்க எல்லாமே முட்டை வச்சுட்டு அதையும் உட்காந்துட்டு இருக்கிற கோழி தாங்க அதே மாதிரி முட்டையுடைய சைஸ் சேர்த்து பார்த்திங்கன்னா தரமானதாக இருக்குங்க இருக்குங்க வெயிட்டு வெயிட் நாற்பத்தி ரெண்டு கிராம் வருங்க அப்போ தான் அது குஞ்சோடைய குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் எந்த ஒரு டிசிஷன் வராதுங்க அதனால் நமக்கு கிட்ட வாங்கி கோழி வாங்குறவங்க அயத்துக்கு வாங்குற கோழி அதாவது முட்டை வச்சு வீட்டில் பொறிக்கணுண்டு வாங்குறவங்களுக்கு இது தகுந்த கோழியாக இருக்கும் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வாங்குறவங்களுக்கு இது நல்ல கோழியாக இருக்குங்க அதாவது முட்டையிட்ட கோழி மற்ற கோழி கழிச்சபோது கோழி கழிச்சல்னு சொல்லும்போது டேஸ்ட் இருக்கா இந்த நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப டேஸ்ட்டுங்க வெடைக்கோழியை ரொம்ப லைக் பண்ணி விரும்புவாங்க அதாவது இப்போ கறிக்க வளர்த்து நம்ம ஒரு வருஷ கோழியெல்லாம் ரொம்ப டிமாண்ட் இருக்குது இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்களே போய் கறிக்கடையில் கேட்கலாம் இந்த நாட்டுக்கோழி முட்டவச்சுக்கோ எஸ்பெஷலாக நிறைய கடை சென்னையில் இருக்குதுங்க எனக்கு கறிக்கடை முட்டை கோழி தான் வேணும்னு எஸ்பெஷலாக இன்றைக்கே தேடி வந்து வாங்குறவங்க நிறைய இருந்துட்டு தான் இருக்காங்க அதனால் மற்ற கோழி வாங்கி நீங்கள் வளர்த்து நஷ்டப்படுறதுக்கு இந்த நாட்டுக்கோழி வாங்குறது உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு சின்ன குஞ்சு ஒரு பதினஞ்சு நாலு குஞ்சு நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கிடுறீங்க நூறு ரூபாய் நூற்றி இருபா சரி இப்போ ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்குறேன் சார் இது பெருவடியா ஆமாங்க சார் பெருவடை இது சிறுவடியா ஆமாங்க சார் சிறுவடை இது என்ன ரகன்னு கேட்டாலும் அதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கோழி உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன வரும் கண்டிப்பாக நட்டம் தான் வரேன் இப்போ பதினஞ்சு நாலு கோழி ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க அந்த நூற்றம்பது கிராம் கோழியில் உங்களுக்கு என்ன கோழின்னு அடையாளமே தெரியாதுங்க அதை வளர்ந்து ஒரு நாற்பது நாள் ஆனால் மட்டும்தான் அது சேவலான்னு தெரியும் இல்லை கோழியான்னு தெரியும் இது என்ன ரகன்னு உங்களுக்கு தெரிய வரும் அப்படி இருக்கும்போது நீங்கள் வாங்குறதுக்கு முன்னே அது என்ன கோழி நம்ம வாங்குறோம் எதுக்காக வாங்கறோம் யோசிச்சு வாங்குங்க <துக்கிற்கு> அதை விட்டு ஏதோ ஒன்று கொடுக்குறோம் வாங்குறதுக்காக வாங்கிட்டு நீங்கள் கடைசி சேல் பண்ணும்போது உங்களுக்கு நட்டந்தாங்க வரங்க இப்போ ஒரு குஞ்சு ஒரு பதினாலு குஞ்சு நூறுபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு அதை வளர்த்து நீங்கள் முட்டைக்கு வரும்போது ஆறு மாதம் ஆகிடுங்க அப்பயே உங்களுக்கு அதுலேயே லாஸுங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு கணக்கு கால்குலேஷன் பண்ணி போது ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வந்துடுங்க அப்படின்னும் போது நம்ம நீங்கள் மார்க்கெட்டுக்கு கிலோ இரநூறுபாய் கேட்டால் உங்களால் கொடுக்கவும் முடியாதுங்க அப்போ என்ன அனுப்பி நம்மளை இவங்க ஏமாற்றிட்டாங்க செஞ்சிட்டாங்கன்னு தான் நினைப்பீங்க இந்த அசில் கிராஸ் நாட்டுக்கோழி கிலோ இரநூறுபாய் தான் மார்க்கெட் ரேட் எப்பவுமே இது ஒரு எழுபது நாளில் ஒரு கிலோ வெயிட் வந்துடுங்க அதே ஒரு நூற்றி இருபது நாளில் உங்களுக்கு ரெண்டரை கிலோ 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 சேவல் வந்துடுங்க வெடை கிலோ வந்துடுங்க இது உங்களுக்கு அப்படி வளர்த்துக்கும் போது கிலோக்கு நூற்றம்பது ரூபா அடக்காங்க மீது கிலோக்கு ஐம்பது ரூபா லாபம் இது மட்டும் தான் நிரந்தர வருமானம் அதை விட்டு கிலோ முந்நூறுபாய்க்கோ நானூறுபாய்க்கோ ஐநூறுபாய்க்கோன்றது எல்லாமே பொய்ங்க அதனால வாங்குறதுக்கு முன்ன நம்ம என்ன கோழி வாங்குறோன்றது யோசிச்சு வாங்குங்க அப்போ மட்டும் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நட்டம் வரும் இந்த தொழில் இல்லை இப்போ தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்ல போனாவே நம்ம இந்த கோழிக்கான தட்பு சூழ்நிலை நல்லா இருக்குங்க அதனால ஈஸியா எல்லோருமே வளர்க்க முடியுதுங்க இங்கே எல்லா கோழியுமே வளர்க்க முடியும் ஆனா கோழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்தந்த ஏரியாவில் என்ன கோழி உங்களால் வளர்க்க முடியுமோ அந்த கோழி மட்டும் வாங்க உங்களால் என்ன சேல் பண்ண முடியுமோ அந்த கோழி வாங்கி சேல் பண்ண உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அது அது மட்டும் மட்டும் நூறு பார்ப்பீங்க இந்த கோழி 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 வாங்குங்க இது வருஷத்துக்கு முந்நூறு முட்டை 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 வரும் வரும் ஐநூறு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு தரமான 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 இப்போ ஒரு ஒரு அந்த அந்த முட்டைக்கான இருபது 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 ரூபா ஃபீடு போட்டு மெடிசன் போட்டால் தான் ஆரோக்கியமான அப்படி குஞ்சு எடுக்க முடியும் அதை விட்டுவிட்டு செலவு ஆகும்போது யாருமே வாங்க மாட்டாங்க மீறி நாட்டு போட்டியமானது பத்து ரூபாய்க்கு முடியும் தரமா நேர்ல வந்து பாக்குறதுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்க அப்படிக்கும் போது நீங்க ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு நாம போய் முட்டை நம்ம இவள் லாபம் வரும் அவ லாபம் வாங்கிட்டு கண்டிப்பா ஏமாறாதீங்க சரிங்களா இதுதான் உண்மை நீங்கள் நூறு வீடியோ பாருங்க நூறு சேனலை பாருங்க நூறு பேருக்கு டிஸ்கஸ் பண்ணுங்க இப்போ நம்மக்கிட்ட கோழி வாங்குறது செகண்ட்ரிங்க உங்களுக்கு எந்த கோழி வாங்கினா என்ன நல்லா இருக்குன்னு எந்த ஒரு அட்வைஸ்னாலும் நம்மக்கிட்ட கேளுங்க நம்ம சிக்ஸ் சேல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியில் வாங்கிட்டு சேல் பண்ண முடியாமல் சில பேர் எங்கே சேல் பண்ணுறது எப்படி சேல் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நம்ம காண்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி சார் இது மாதிரி கோழி எங்கிட்ட இருக்குங்க இத்தனை மாசத்தில் இருக்குங்க இந்த சைஸில் இருக்குது இந்த அந்த மாதிரி வீடியோ ஏதாவது சம்திங் எனக்கு அது வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சு எனக்கான ஒரு ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வியாபாரிங்கிட்டையோ இல்லை கஸ்டமர்கிட்டையோ அதுக்கான ஒரு விற்பனை ஏற்படுத்தி கொடுக்குறது ஒரு ரொம்ப உதவியாக இருப்பாங்க இப்போ எல்லா யூடியூப்லேயும் பார்ப்பீங்க எனக்கிட்ட பத்தாயிரம் கோழி இருக்குது இருபதாயிரம் கோழி இருக்குது ஐம்பதாயிரம் கோழிக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அப்படி உற்பத்தி பண்ணுறவங்க ஏன் எனக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியாது நீங்கள் கேள்வி கேட்கலாம் நீங்கள் யாருமே கேட்குறதுங்க கேட்டால் நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு அவங்க நூற்றி இருபதா நூற்றி இருந்து வாங்குறீங்க இரநூறுனு சொன்னாலும் இரநூறுபா வாங்குறீங்க அதே மாதிரி என்னதுன்னா நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கோழி கொடுக்க முடியும் எப்படின்னா சொந்தமாக கோழி வச்சுருக்கங்க முட்டை அதில் உற்பத்தி பண்ணுறோம் ஒரு நாள் குஞ்சாவை நாமளே உற்பத்தி பண்ணுறோம் ஒரு குஞ்சாவை நம்மளே வளர்க்கிறோம் சொந்த பணியில சொந்த இடத்துல வளர்க்குறதுனால நம்மளால வருஷம் ஒரே ரேட்டு கொடுக்க முடியுங்க மார்க்கெட் ரேட்டோட நம்மளால் நீங்க வெளியில வாங்குற ரேட்டோட நம்மளால் கம்மியா கொடுக்க முடியுன்றதை நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அதே மாதிரி நண்பர்களை என்ன ஒரு தப்பு பண்றீங்கன்னா ஒரு சின்ன கோழி பதினஞ்சு பதினஞ்சு நாளோட கோழியை நீங்கள் நூற்றி ரூபாய்க்கு வாங்கிடுவீங்க அதை நீங்கள் வளர்க்கும் போது ஐநூறுபா கிலோ வந்துடும் ஆனால் இங்கே மார்க்கெட் பார்த்தா கிலோ இரநூறுபா தான் போயிட்டு இருக்கோம் நீங்கள் என்ன நினைப்பீங்க நம்ம ஒரு ரேட்டு கேட்போம் சார் இந்த கோழி எனக்கு வித்து கொடுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பீங்க அப்போ என்ன சொல்லுவீங்கன்னா கிலோ ஐநூறுபா சொல்லுவீங்க ஆனால் மார்க்கெட் ரேட் இரநூறுபா தாங்க அதனால் உங்களுக்கு பொய் சொல்லி ஏதோ ஒரு ரேட்டு வித்துட்டால் நம்ம ஒன்றும் பண்ண முடியும் மார்க்கெட் ரேட் எப்பவுமே எல்லா கோழியுமேங்க ஆவரேஜாக இரநூறுவா போயிட்டு இருக்காங்க இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் போயிட்டு இருக்காங்க உங்களால் விற்க முடியாமல் இடத்துல கோழி வாங்கிட்டு விற்க முடியல இல்லை இப்போ நோய் வந்துட்டு இருக்கு இந்த கோழிக்கு இதை ப பல விதமான நோய் இருக்குது எனக்கு என்ன மெடிசன் சொல்லுங்கள் வழிமுறை சொல்லுங்கன்னால் அதுக்கான ஒரு ஆலோசனை சொல்லி உங்களுக்கு அந்த சேல்ஸுக்கான ஒரு உட் சேல்ஸுக்கான ஒரு விற்பனை செஞ்சு கொடுக்குறது நான் ஒரு உதவியாக இருப்பேங்க இப்போ நம்மக்கிட்ட என்ன கோழி இருக்குதுன்னா அனைத்து ரகை கோழி கோழி ரகங்களும் நம்மக்கிட்ட இருக்குது இல்லை எஸ்பெஷலியாக நம்ம மற்ற கோழி கம்பேர் பண்ணும்போது நாட்டு கோழி வாங்கினா உங்களுக்கு யூஸுங்க அதாவது வாங்குற உங்களுக்கு யூஸ் சேல் பண்ணுறேன் எங்களுக்கும் யூஸுங்க அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வெறும் முப்பது கோழிலேருந்து ஐம்பது கோழிலருந்து நூறு கோழி ஐநூறு கோழி ஆயிரம் கோழி ஐயாயிரம் கோழி எவ்வளோ கேட்டாலும் நம்மளால சப்ளை பண்ண முடியுங்க இப்போ கம்மியாக கேட்குறவங்களுக்கு பஸ் மூலியமாக போட்டுவிடுவோம் ட்ரெயின் மூலமாக போட்டுவிடுவோம் அதிகமாக கேட்குறவங்களுக்கு நம்ம ஓன் ட்ரான்ஸ்போர்ட்டாக உங்களுக்கு டேரெக்டாக டெலிவரி பண்ணி கொடுப்போங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் கிட்ட நம்ம அந்த கோழி வைக்க உங்களோட மெயின்டெனன்ஸ் மெடிசன் என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்போங்க அது மட்டும் இல்லாமல் உங்க நீங்கள் அடி கோழி வாங்கியிருக்கீங்கன்னாலும் உங்க கூட அதுக்கான கோழிக்கு ஏதாவது சம்திங் ப்ராப்ளம் இல்லை வைக்க முடியல என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணுங்க அதுக்கான சொல்யூஷன் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் இப்போ எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப தேவைக்காக தாங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அந்த வேலைக்கு காலையில ஒம்பது மணிலேருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் போனாலுமே ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக தான் போயிட்டு இருக்காங்க அந்த பத்தாயிரத்து ஏட நம்ம எங்க வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியாது அப்படின்னு யோசிக்க யோசிச்சீங்களா யாராவது இல்லை அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு நூறு கோழி நீங்கள் பேசிக்காக இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு நூறு கோழி வளர்க்கும்போது அதை முட்டைக்காக இருந்தாலும் சரி கறிக்காக இருந்தாலும் சரி ஒரு மூணு மாதம் வளர்க்கும்போது நம்மளுக்கு அந்த வருமானத்தை ஈஸியாக எடுக்க முடியுங்க நம்ம யாருக்கிட்டேயும் போய் ஒரு வேலை செய்கின்ற அவசியம் இல்லைங்க அந்த வருமானத்தை இங்கே எடுக்கலாங்க அதே மாதிரி ஒரு ரொட்டினா மறுபடியும் இப்போ நூறு கோழின்றது இரநூறு கோழியாவோ இரநூறு கோழின்றது நானூறு கோழி ரொட்டினா பண்ணும்போது நீங்கள் அந்த இருந்து இருபதாயிரூபாய் நீங்களால் சம்பாதிக்க முடியும் ஆனால் ஒரு வேலைக்கு போலுமோ அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியாதுங்க என்னுடைய அட்வைஸ் ஒரு கொஞ்சம் உங்கள் கூட இடம் இருக்கா இந்த தொழிலில் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிதாங்க நானும் சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கேன் நானும் எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய ஆளாக இல்லைங்க ஸ்டார்டிங் நானும் நூறு கோழி இரநூறு கோழி கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ பேரண்ட் ஓனாக பேரண்ட் வச்சிருக்கேங்க ஏச்சரி வச்சிருக்கேன் முட்டை வச்சிருக்கேன் குஞ்சு பொரிக்கிறது எல்லாமே ஓனாக பண்ணிட்டு இருக்காங்க அதுதான் நீங்களும் ஃப்யூச்சரில் வரணும்னா சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணுங்க ஃப்யூச்சரில் பெஸ்ட்டாக வர முடியுங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா ஒரு மாதமான அசில் கிராஸ் பெருட நாட்டு கோழி தாங்க இந்த கோழி பார்த்தீங்கன்னா உயிரிட இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் மீட்டு வரங்க இந்த கோழிக்கு மூணு வேக்சின் எஃப் ஒன் ஐபிடி லெசோட்டா மூணு வேக்சின் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் முப்பது கோழியிலேருந்து ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் எவ்வளோ கோழி கேட்டாலும் நம்ம டெலிவரி பண்ணுவோம் முப்பது ஐம்பது கோழி நம்பது பஸ்ஸு ட்ரெயின் இது மூலியமாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு கொடுத்துருங்க அதே நம்ம ஐநூறு கோழிக்கு மேலே நம்ப ஓனாக ஓனா இலவசமாக டைரெக்டாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோழி வாங்குறவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகணுங்கன்னா அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க அதுக்கான கோழியை எதனால் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன்னா இப்போ முதல் முதல்ல கோழி வாங்குறவங்க ஃபஸ்ட் டைம் நான் வண்ண வாங்கிட்டோமே டேமேஜ் ஆகிடுச்சி அப்படின்ட்டு இந்த கோழி தொழில் விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் அவங்க கோழி தொழில் தொடரணுன்றதுக்காக இந்த ஒரு சப்போர்ட்டை நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் மேலே இருக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்